அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செராமிக்கில் செஞ்ச அகல் விளக்கு. எல்லாமே டிசைன் டிசைனாக இருக்குது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மதினி காசிக்கு போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தேன். நாங்கள் நாகலட்சுமி மதினியோட கலெக்ஷன் இது. இதுவும் செராமிக் தான். ஓவல் ஷேப்பில் இருக்குது. மேலே டிசைன்லாம் அப்படி கொடுத்து அழகாக இருக்குது. இது தாமரைப்பூ டிசைனில் இருக்குது. நடுவில் அகல் விளக்கு, தாமரைப்பூ டிசைனு. இது இலை இலை மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே செராமிக் தான். இதில் உள்ள பூ மாதிரி கொடுத்து இந்த டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது சொஸ்திக், நடுவில் சதுரமாகவும் சொஸ்திக்கும் இருக்க மாதிரி இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. எல்லாமே எண்ணெய் நல்லா பிடிக்கிற மாதிரி குழிவாக தான் கொடுத்துருக்காங்க. குழிவாக கொடுத்துருக்காங்க. இது ஆர்டின் ஷேப்பில் இருக்குது. உள்ளே சொஸ்திக் போட்டிருக்கு. இங்கிட்டலாம் கோடு கோடாக போட்டிருக்கு. இது ரெண்டு கை, ரெண்டு கையில் சொஸ்திக் படம் போட்டு இங்கிட்டு இங்கிட்டு பூ போட்ட மாதிரி இருக்குது. விரல்லாம் ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. இதுவும் அகல் விளக்கு தான். ரெண்டு கையிலையே விளக்கு எரியிற மாதிரி. இது அன்னம், அன்னப்பட்சி. இந்த கண் வாய் எல்லாம் தெரியுதாங்க. கீழே உள்ள பூரா அதோட இறகு இருக்கிற மாதிரியும் ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் அகல் விளக்கு தான். இதுவும் ஆர்டின் ஷேப்பில் அழகாக இருக்குது. இந்த பக்கம்லாம் டிசைன் கொடுத்துருக்கு. இங்கிட்டலாம் கோடு கோடாக டிசைன் கொடுத்துருக்கு. கீழே ஆர்டின் ஷேப் கொடுத்துருக்கு. இதில் உங்களுக்கு எந்த விளக்கு பிடிக்குதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த அன்னம் இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எதுன்னு பார்த்து சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் யார் வீட்டிலாவது இருந்ததுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.